நண்பர்களே, காங்கிரஸ் பார்ட்டியோட பயங்கரமான நோக்கங்கள் எல்லாமே ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா எல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ராஜ குடும்பத்தோட இளவரசரோட ஆலோசகர், இந்த ராஜ குடும்பத்து இளவரசரோட அப்பாவுக்கும் அவருதான் ஆலோசகரா இருந்தாரு. அவரு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, அவர் சொல்றதுதான் இந்த ராஜ குடும்பமும் கேட்கும். அவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம நாட்டுல இருக்கிற பெரும்பான்மையான கீழ்நிலை மக்கள், அதாவது நடுத்தர மக்கள் எல்லாரும், அதாவது உழைச்சி சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் அதிகப்படியான டாக்ஸ் நாம வாங்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. பப்ளிக்கா வேற சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த மக்கள் ஒரு படி இன்னும் முன்னேறி போயிட்டாங்க. அதாவது காங்கிரஸ் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இன்ஹெரிட்டன் டாக்ஸையும் போடுவாங்களாமா. தாய் தந்தை கிட்டேருந்து மகன் மகள்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்களுக்கு கூட அவங்க டாக்ஸ போடுவேன்னு சொல்றாங்க. நாம எல்லாரும் எந்த சொத்தை கஷ்டப்பட்டு உழைச்சு வாங்கினோமோ அது உங்க பசங்களுக்கும் கிடைக்காது. ஆனா காங்கிரஸ் சர்க்காரோட குறிக்கோளை என்னவா இருக்கும்னா, உங்க சொத்தையும் அவங்க புடுங்கிக்கணும். அதாவது காங்கிரஸோட மந்திரம் என்னன்னா, எல்லாத்தையும் திருடு. காங்கிரஸோட மந்திரம் என்ன? காங்கிரஸ் அடிக்கும் கொள்ளை. அது வாழ்ந்துட்டு இருக்கும் போதும் சரி, அது வாழ்ந்து முடிச்ச பிறகும், நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் உங்களை அதிக டாக்ஸால கொல்லும். அப்புறம் நீங்க உயிரோட இல்லாம போயிட்டீங்கன்னா உங்க மகன்கள் மேல இன்ஹெரிட்டன் டாக்ஸையும் போடும். இந்த ஆளுங்க காங்கிரஸ் கட்சியோட மொத்தத்தையுமே அவங்களோட தனிப்பட்ட சொத்தாதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க பசங்களுக்கே அதை கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு சாதாரண பாரத குடிமகன் அவங்களோட சொத்தை அவங்க பையன்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய நாடு கலாச்சாரத்தால நன்மதிப்புகளால் ஆனது, நுகர்வோர்களுக்கான நாடு இல்ல. நாங்க ஒற்றுமையை தான் நம்புறவங்க, செறிவூட்டலை தான் நம்புறவங்க, புரியுதா? எல்லா விதத்திலையும் பாதுகாப்ப நம்புறவங்க. இன்னைக்கு இயற்கை நல்லா இருக்கு, சுற்றுச்சூழல் நல்லா இருக்குன்னா நம்மோட இந்த கலாச்சாரத்தால தான் இருக்கு.
நம்ம வீட்டுல வயசானவங்க இருப்பாங்க, தாத்தா பாட்டி எல்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்டயும் கொஞ்சம் சேமிப்பா தங்கமோ பணமோ இருக்கலாம்ல. அந்த தங்கத்தையும் பணத்தையும் பத்திரமா சேர்த்திருப்பாங்க. அத அவங்களும் உபயோகப்படுத்த மாட்டாங்க. பேரன் பேத்தி கல்யாணம் வரும்போது நான் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு அது யூஸ் ஆகணும். என் பேரன் பேத்தி கல்யாணத்தும் போது நான் அவங்களுக்கு இத கொடுக்கணும். அதாவது அவங்க மூணு தலைமுறைக்கு இத யோசிச்சு அவங்க இந்த பொருட்களுக்கெல்லாம் உரிமை கொண்டாடாம அதை காப்பாத்தி வைப்பாங்க. ஏன்னா அவங்களோட பேரம்பேத்திகளுக்கு கொடுக்கணும்னு. இது நம்ம நாட்டோட சுபாவம். நம்ம நாட்டு மக்கள் கடன் வாங்கி வாழ்க்கை நடத்தணும்ன்ற முறையில வந்தவங்க கிடையாது. உழைச்சி தேவைக்கானவற்றை வைத்துக்கொண்டு மிச்சம் பண்ணக்கூடிய பரம்பரையில வந்தவங்க. இந்த பாரதத்தோட இந்த அடிப்படை யோசனையில, பாரதத்தின் இந்த அடிப்படை சம்பிரதாயத்துல இந்த காங்கிரஸ் பார்ட்டி பயங்கர தாக்குதலை நடத்த போகுது.